மூத்த மருமகள் எந்தெந்த பழக்க வழக்கங்களை தாங்கள் செய்யற மாதிரியாவே செய்ய சொல்லி உங்களை கட்டாயப்படுத்துறாங்க, சொல்லுங்க.
என் பையன் கல்யாணத்துக்கு சார் எங்க முறைப்படி தான் நான் வந்து பண்ண முடியும். ஆனா மூத்த மருமகளா இருக்கிறவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஊருக்கே புத்திமதி சொல்லுவேன், என்னகிட்ட தான் எல்லாரும் ஐடியா கேட்குறாங்க, அப்படி இருக்கும்போது நீ என்கிட்ட எதுவுமே கேட்டு பண்ணல, நான் சொல்றதை நீ ஃபாலோ பண்ணணும், என் பையன் கல்யாணத்துக்கு என் முறைப்படி என்னை விடணும் இல்லைங்களா, அவங்க முறைப்படி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கரெக்டு. ஆ,
கல்யாணத்துலேருந்து கருமாதி வரைக்கும் பழைய பழக்க வழக்கங்கள் தான் இன்னும் வேணும்னு நினைக்கிறாங்க சார். இப்போ ஈவெண்ட்ஸ் கிட்ட கொடுக்கலாம், இல்லை தலை கட்டு கட்டு எங்கள் மாதிரி தான் பண்ணணும், அது மாதிரி இன்னுமே மாறவே இல்லை. அவங்க அவங்க கல்யாணம் ஆகும்போது கொஞ்சம் இயர்ஸ் முன்னாடி கல்யாணம் ஆயிடுது இல்லையா? ஸோ அது வந்து அவங்க மாமனார் மாமியார் சொல் பேச்சு கேட்டு தான் ஆகணும். ஒரு நாலு கிழமைனா நைட்டி போடாதம்மா, சாரி கட்டுமா, அது மாதிரி அது மாதிரியான சில விஷயங்கள், தலை குளிச்சுட்டு சாமி கும்பிடு, அது மாதிரியானது. அடுத்த ஜென்ரேஷன் நாங்கள் வரும்பொழுது அதையும் அவங்க ஃபாலோ பண்ணணும், நாங்கள் ஃபாலோ பண்ண நினைக்கிறாங்க. அது அவங்களோட காம்ப்ளெக்ஸ். அது அந்த காம்ப்ளெக்ஸை எங்கள் மேலே திணிக்கிறாங்க. நான் புடவை கட்டினேன்ல அப்போது ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நான் கட்டினேன்ல, இப்போ நீங்களும் கட்டிட்டு வா, இதே மாதிரி சமைக்கும் போது குளிச்சுட்டு வந்து நைட்டி போடாதம்மா, சாரி கட்டுமா அப்படின்னு நீங்கள்
எனக்கு இருந்த கட்டுப்பாடுகளை நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க, நீங்க மட்டும் எப்படி ஃப்ரீடமா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஆ அது அவங்களுக்குள்ள ஒரு அந்த காம்ப்ளெக்ஸாக எங்கள் இளைய மருமகள் எங்கள் மேலே திணிக்கிறாங்க. அது அது தப்புன்னு நான் சொல்கிறது.
நீங்கள் மார்னிங் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க சொல்லுங்கள்? நாங்கள் ஒரு கூட்டு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருந்தோம். அப்போ நான் தான் மூத்த மருமக. அப்போ மூணு மணிக்கு என்னை எந்திரிக்க சொல்லுவாங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு வாச தெளிச்சு இதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு டிஃபன் செஞ்சு அவங்களுக்கு வேலையெல்லாம் அனுப்பிட்டு திருப்பி மத்தியானம் ஆயிரும். மத்தியானத்துக்கு லஞ்சு செஞ்சு அதெல்லாம் பார்க்க. இப்போ நீங்கள் வந்து செகண்ட் மருமக வந்து என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்? கேட்டால் வேலைக்கு போகிறோம், இதை மட்டும்தான் சொல்கிறீங்க.
அதுதான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அந்த காலத்தில் மூணு மணிக்கு எழுந்ததையும் நாங்களும் ஏன் அதே மூணு மணிக்கு எழுந்துக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ உங்களுக்கு பண்ண டார்ச்சரை இப்போ எங்களுக்கு கொடுக்குறீங்க நீங்கள். இவங்களும் இருக்கட்டுமே, இவங்களும் அனுபவ
நாங்கள் அவ்வளோ சொன்னால் நீங்கள் ஃப்ரீயாக இருங்கன்னு தான் உங்களை நாங்கள் சொல்கிறோம், ஓகேங்களா? நாங்கள் எதனால் சொல்கிறோம்டா, ஃபஸ்ட்டு பேபி நான் கன்சீவ் ஆகிருக்கையில் என் மாமியார் என்ன பெரிய வளகாப்பு அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லிட்டாங்க, விடுமான்ட்டாங்க. இதே இளைய மருமகள் கன்சீவாக இருக்கட்டியும் ஆடம்பரமாக பண்ணையில் அந்த வருத்தங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப வேதனையாகி என்னோட ஃபஸ்ட்டு பேபி வந்து இறந்துருச்சு. அந்த வருத்தம் வந்து அப்போ இவங்களுக்கு கொடுக்காத நம்ம கொடுக்கலையே அப்படின்ற ஒரு ஏக்கங்கள் இருந்துச்சு தவிர உங்கள் மேலே வருத்தங்கள் கிடையாது. இப்பயுமே எனக்கு ஒரு பேபி இருக்குது, எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க. இது வரைக்கும் மாமியார் வந்து என் பொண்ணுக்கு இது வரைக்கும் ஒரு பைசா செலவு பண்ணல. இதே செகண்ட் மருமகளுக்கு என்ன வேணுமோ செய்கிறாங்க. பொண்ணு ஏஜென்ட் பண்ணு செஞ்சாங்க, காது ஊத்துக்கு செஞ்சாங்க. இதே என் பொண்ணுக்கு வந்து இன்னும் ஒரு பைசா என் பொண்ணு இருக்கா இல்லையா அப்படின்ற கிடையாது. ஏண்டா இளைய மருமகளை தான் பார்க்குறாங்க தவிர அந்த மூத்த மருமக கஷ்டப்படுதா என்ன பண்ணுறாங்கன்னு கூட இன்னும் பார்க்கல. அன்னைக்கு எங்களோட பொருள் எல்லாமே எங்களோட இதெல்லாம் தேவைப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு நாங்கள் தேவைப்படல. ஏன் செகண்ட் மருமக வந்தனால உங்களோட பொருள் எல்லாமே இருக்கிறனால எங்களை வந்து அவங்க அவாய்ட் பண்ணிட்டாங்க.
எதை வச்சு உங்களை அவாய்ட் பண்ண தான் நினைக்கிறீங்க?
என்னோட நகையை வச்சு தான் என் கொழுந்தனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கினாங்க, வீடு கட்டினாங்க, எல்லாமே பண்ணாங்க சார். ஒன்றா இருக்கும் எல்லாருமே சம்பாரித்து உனக்கு அந்த நகையை மீட்டு தரோம்லாம் சொன்னாங்க சார். சரி ஓகே அப்படின்னா நான் எங்கள் டாடிட்ட கேட்கணும்னு சொன்னேன், எங்கள் அப்பாட்ட.
உனக்குன்னு போட்டாச்சு, உங்கள் அப்பாட்டில எல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம வீட்டுக்காரே கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். என் தம்பியை தான் எனக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகேன்னு கொடுத்தாச்சு. கவர்மெண்ட் வேலை பார்க்கணுன்னு என்னன்னு கேட்டுக்கல, வீடு கட்டினவங்களும் என்னன்னு கேட்கல. ஆனால் வீடு கட்டையில் மட்டும் இளைய பையனுக்கு எழுதி கொடுத்தாங்க. எப்படி? மூத்த பையன் இல்லை, அவன் தான் சம்பாதிக்கிறான், மருமகன் நிறையா கொண்டு வந்திருக்கு அப்படின்ட்டாங்க. எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் கேட்டேன், என்ன மாமா எதுவுமே இல்லைன்ற. உடுடி, என் தம்பி எனக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னேன். மாமா அந்த காலம் மாதிரி நினைக்காத, நம்ம ஒரு பொம்பளை பிள்ளை வச்சுருக்கோம் அப்படின்னு. என் தம்பி செய்வான், என் தம்பி பொண்டாட்டி செய்யும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இது வரைக்கும் அவங்க நல்லா இருக்காங்க சார், நல்ல கார் பங்களா வசதி இருக்கட்டும், ஆண்டவன் முன்னேற்றத்தில் அவங்க நல்லா இருக்கட்டும். ஆனால் இது வரைக்கும் இழந்ததெல்லாம் யார்? என்னோட பொருள், என்னோட இது, என் கணவர் எல்லாமே எதுவுமே கொடுக்கல.
இன்ன வரைக்கும் உங்க நகையை திருப்பி கொடுக்கல.
இன்னைக்கு நாங்கள் ரோட்டில் நின்று ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்து முந்நூறுரூவாய்க்கு சம்பளம் வாங்கி என் பொண்ணை படிக்க வச்சு வீட்டு வாடகை கொடுத்து எல்லா கஷ்டமும் அனுப்பிக்கிறேன்.
இல்ல, உங்க நகையை வச்சு தான் அவருக்கு வேலை கிடைச்சிருக்கு.
ஆமாம்,
அப்ப அதை அவங்க ரியலைஸ் பண்ணி திருப்ப அதை கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணவே இல்லை.
கொடுக்கல. நாங்கள் எங்கள் படிப்பில் வந்தோம்னா சொல்கிறாங்க தவிர நாங்கள் அந்நியார் நம்ம நகை கொடுத்தாங்கன்ற எண்ணம் அவங்களுக்கு வரல.